அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பலவிதமான சமரசங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடந்தும் சொத்து பிரச்சனைகள் தீராமல் இருக்கக்கூடிய சில இடங்கள் நமக்கு தெரிந்தோ அல்லது நமது குடும்பத்திலேயோ இருக்கும். இதுபோன்று சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த பிரச்சனையை வெகு சுலபமாக தீர்ப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு இடத்தினால் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறதோ, குடும்பங்களுக்குள் கலவரம் ஏற்படுகின்றதோ, அந்த நிலத்தினுடைய எட்டு திக்குகளிலிருந்து ஒவ்வொரு கைப்பிடி மண் என்ற அளவில் எட்டு கைப்பிடி மண்களை எடுத்து வந்து எட்டு விதமான நிறம் கொண்ட துணிகளில் அவற்றை கட்டி வைக்க வேண்டும். கட்டி வைத்த இந்த மண்ணினை ஒரு புதிய மூங்கில் தட்டில் வைத்து அதற்கு நடுவே சிறிதளவு பச்சை அரிசி கொட்டி அதன் மீது மஞ்சள் தடவி குங்குமம் வைத்த ஒரு தேங்காயை வைத்து விட வேண்டும். வைத்த பிறகு இதனை காற்று புகாத வண்ணம் இறுக்கமாக மூடக்கூடிய ஒரு பாத்திரத்தை கொண்டு மூடிவிட்டு இந்த சொத்துக்காக பிரச்சனைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அனைவருடைய பெயரையும் தினமும் இந்த இடத்தில் வந்து நின்று கொண்டு காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை சொல்லி பிரச்சனை செய்கின்ற அனைவரும் ஒத்துப்போக வேண்டும். எந்தவிதமான பிரச்சனையும் செய்யாமல் இந்த சொத்து சம்பந்தமான முழுமையான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று தினமும் காலை மாலை என தொடர்ந்து பதினோரு நாட்கள் தூபதீபம் காட்டி வர வேண்டும். ஒவ்வொரு முறை தூபதீபம் காட்டும் பொழுதும் குலதெய்வத்தையும் இறந்து போன முன்னோர்களையும் நினைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த மண் வைத்திருக்கக்கூடிய மூங்கில் தட்டினை மூடியிருக்கக்கூடிய பாத்திரம் அல்லது கூடையின் மீது செந்நிற மலர்களை தூவி சூரிய பகவானை மனதில் நினைத்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு இருபத்தோராவது நாளிலிருந்தே பலன்கள் தெரிய ஆரம்பித்துவிடும். இதை செய்பவர்கள் முழு நம்பிக்கையுடன் செய்தால் வெகு சீக்கிரமாக பலன் கிடைக்கும்.